ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் 12 ராசிகளுக்குமான லவ் ரீடிங் பார்க்க போகிறோம். இந்த ரீடிங் எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிறது இல்லை. யாருக்கெல்லாம் ரீசனேட் ஆகுதோ எடுத்துக்கோங்க. ரீசனேட் ஆகலை அப்படின்னா மற்ற ரீடிங்ஸ் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆச்சு அப்படின்னா அதை பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இன்றைக்கி ரீடிங்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஏரிஸ் மேஷ ராசிக்கான இன்றைக்கி லவ் ரீடிங் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா 2 ஆஃப் கப்ஸ். இந்த கார்டு என்ன சொல்லுது அப்படின்னா, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இன்றைக்கி உங்கள் பார்ட்னர் கூட ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு நல்ல நெருக்கம் இருக்கும். ரெண்டு பேரும் மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ரெண்டு பேரும் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இன்றைக்கி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ரிஷபராசி டாரஸ்க்கு என்ன கார்டு வந்திருக்கு அப்படின்னா தி ஹைரோஃபென்ட் வந்திருக்கு. ஸோ உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இன்றைக்கி ஒரு சீரியஸ் கமிட்மெண்ட் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட். ஓகே, மேபி நீங்கள் இன்றைக்கி கல்யாண பேச்சை கூட நீங்களோ அல்லது உங்கள் பார்ட்னரோ தொடங்கலாம். ஸோ உங்கள் கல்யாணம் நெருங்கி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இன்னைய நாள் வந்து அதுக்கு அடித்தளமிடுற ஒரு சூப்பர் நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து மிதுன ராசி ஜெமினி ராசிக்கான லவ் ரீடிங் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நைட் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இது எப்படின்னா இன்றைக்கி வந்துட்டு உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து பயங்கர ஹாட்டாக இருக்கும். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உங்களோட லவ் லைஃப்பில் ஒரு பயங்கரமான அதிரடி மாற்றங்கள்லாம் இருக்கும். உங்கள் பர்சன் வந்து உங்கள் மேலே பயங்கர கேரிங், பயங்கர லவ்வபுளாக இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். நீங்கள் உங்கள் பர்சனை பற்றி நல்லா புரிஞ்சுப்பீங்க, இவ்வளோ கேரிங்காக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி நாள் உங்கள் பர்சன் உங்கள் மேலே எவ்வளோ கவனமாக இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நாளாக இருக்கும். உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பும் இன்றைக்கி ரொம்ப சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து கடகம் ராசி. கடகம் ராசிக்கான லவ் ரீடிங் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மூன் கார்டு வந்திருக்கு. மூன் கார்டு எப்போவுமே ஒரு குழப்பத்தை சொல்கிற கார்டு. ஸோ இன்றைக்கி உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் வந்து அவ்வளோ பெட்டராக இருக்காது. நிறையா சந்தேகங்கள் இருக்கும், நிறைய குழப்பங்கள் இருக்கும். உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நீங்களோ உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா உங்கள் பர்சன் உங்ககிட்ட ட்ரூத்ஃபுல்லாக இருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் பேசி ரொம்ப சாஃப்டாக பேசி தெரிஞ்சுக்கோங்க. இல்லை அவங்களோட பிஹேவியரை கீனாக வாட்ச் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த லவ் ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் நிறைய டவுட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த மூன் எனர்ஜி சொல்லுது. ஓகே, அடுத்து சிம்ம ராசிக்கான இன்றைக்கி லவ் ரீடிங் அப்படி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 10 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. 10 ஆஃப் கப்ஸ் வந்து ஒரு செலிப்ரேஷன், ஒரு ரொமான்டிக் மூமெண்ட்ஸை சொல்கிற ஒரு கார்ட். ஸோ இன்றைக்கி வந்துட்டு உங்களோட ஃபேமிலி லைஃப் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இல்லை உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னாலும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
நிறைய ரொமான்டிக் ட்ரீம்ஸ் உங்களுக்கு வந்து will come true today. இதுதான் வந்து உங்களுக்கு இந்த 10 ஆஃப் கப்ஸ் கார்டு சொல்கிற மெசேஜ். ஓகே, இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப ஹாப்பியான ஒரு டே, ஒரு செலிப்ரேஷன் மோடில் இருப்பீங்க. அதுதான் வந்து இந்த 10 ஆஃப் கப்ஸ் சொல்லுது. அடுத்து விர்கோ, கன்னிராசிக்கான பலன் இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா 4 ஆஃப் பென்டக்கல்ஸ் வந்திருக்கு. 4 ஆஃப் பென்டக்கல்ஸ் வந்து உங்களோட ஃபீலிங்ஸை வந்து நீங்கள் மூடி மறைச்சிட்டுலாம் இருக்க வேண்டாம், ஓப்பனாக பேசுகிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்துட்டு மனசுக்குள்ளே நிறைய லவ் வச்சுட்டு வெளியில் கோவமாக காட்டலாம், வெளியில் நீ எனக்கு ஒரு மேட்ரே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் பேசலாம். ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே நிறைய காதல் இருக்குது, அதை நீங்கள் வெளிப்படையாக பேசணும், ஓப்பன் அப் பண்ணணும் உங்கள் ஹார்ட்டை, உங்களோட ஃபீலிங்ஸை அப்படிங்கிறது தான் இன்றைக்கி 4 ஆஃப் பென்டக்கல்ஸ் கார்ட் சொல்கிற மெசேஜ். ஓகேவா? அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இன்றைக்கி லவ் ரீடிங் பார்த்தீங்கன்னா தி எம்ப்ரெஸ் கார்டு வந்திருக்கு. ஸோ உங்களுக்குள்ள உங்கள் நீங்கள் வந்து லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா உங்கள் லவ் இன்றைக்கி ரொம்ப டீப்பாக போகும். அப்படி இல்லை சிங்கிள்ஸாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி உங்களுக்கு காதல் மலர்றதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப ஒரு அட்ராக்டிவ் பர்சனாக இருப்பீங்க, ஒரு நர்ச்சரிங் எனர்ஜி உங்ககிட்ட இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்துட்டு உங்களுக்கு நியூ ப்ரொப்போசல்ஸ் வரத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. உங்களோட கேரிங், உங்களோட அந்த லவ்வபிள் எனர்ஜி அதெல்லாம் பார்த்து நிறைய பேர் உங்ககிட்ட மயங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, அடுத்து விருச்சிகம் ராசிக்கான பலன், ஸ்கார்பியன்ஸ், உங்களுக்கான லவ் ரீடிங் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தி டெவில் கார்டு வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி எப்படின்னா என்ன மாதிரி இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு கேட்டோம்னா டிசையர் அண்ட் அப்சஷன் அப்படின்ட்டு இருக்காங்க. உங்களுக்கு நிறைய ஆசைகள், ரொம்ப அப்சசிவாக ஃபீல் பண்ணுவீங்க உங்கள் ரிலேஷன்ஷிப்பில். என்ன ஆசைகள் இருந்தாலும், எவ்வளோ அப்சசிவாக நீங்கள் இருந்தாலும் எல்லா விஷயத்தையுமே நீங்கள் வந்து ரொம்ப நேர்மையாக ஹேண்டில் பண்ணுங்கள், ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். அதுதான் வந்து உங்களுக்கு டெவில் கார்டு மூலியமாக ஸ்பிரிட்ஸ் சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி லவ் ரீடிங் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 6 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. உங்களுடைய பழைய காதலர் அல்லது பழைய நினைவுகள் எல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு வரும். உங்களோட எக்ஸை நீங்கள் மீட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கும். உங்களோட ரொம்ப சந்தோஷமான பழைய நினைவுகள் வந்து உங்களை இன்றைக்கி கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். ஒருவேளை நீங்கள் நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீயூனியன் சாத்தியமாகும். இல்லை நீங்கள் மேரீடு ஃபேமிலியோடு இருக்கீங்கன்னா இன்றைக்கி உங்கள் ஹஸ்பண்ட் ஆர் உங்கள் ஒய்ஃப் கூட நீங்கள் ஒரு நல்ல பீஸ்ஃபுல் டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதை தான் இன்றைக்கி 6 ஆஃப் கப்ஸ் கார்டு உங்களுக்கு லவ் ரீடிங் மெசேஜாக கொடுக்குறாங்க. அடுத்து மகர ராசிக்கான லவ் ரீடிங் என்னன்னு பார்த்தோன்னா குயின் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்காங்க. இந்த குயின் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா எமோஷன்ஸ்க்கெலாம் நீங்கள் இன்றைக்கி வந்து இடம் கொடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து கொஞ்சம் ப்ரில்லியண்ட்டாக இன்றைக்கி செயல்படுற நாளாக இருக்கணும். இன்றைக்கி நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு விவேகத்தோடு செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் முக்கியமாக நீங்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்துலேயுமே ஒரு லிமிட் இருக்கணும். இன்றைக்கி லிமிட்டை நீங்கள் கிராஸ் பண்ணவே கூடாது, அது பிரச்சனையில் போய் முடியும்னு சொல்லியிருக்காங்க. Queen of swords card. Okay, அடுத்து கும்பராசிக்கான இன்றைக்கி பலன் என்னன்னு பார்த்தோன்னா ஏஸ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஏஸ் ஆஃப் கப்ஸ் சொல்கிற ரீடிங் இன்றைக்கி வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு நியூ லவ் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. யாரோ ஒருத்தர் வந்து உங்ககிட்ட ரொம்ப ஓப்பன் அப் பண்ணுவாங்க, அவங்க மனசில் இருக்கிற ஃபீலிங்ஸை வந்து உங்ககிட்ட கொட்டி தீர்ப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் லவ் ரீகன்சைல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இன்றைக்கி யாரோ ஒருத்தர் உங்களை அப்ரோச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது உங்கள் எக்ஸாகவும் இருக்கலாம் அல்லது புதுசாக ஒரு நபராகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் ஏஸ் ஆஃப் கப்ஸ் வந்து இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்குற லவ் ரீடிங். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மீன ராசி, அவங்களுக்கு வந்து 9 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. நீங்கள் விரும்புகிற காதல் ஃபுல்ஃபில் ஆகும் இன்றைக்கி. உங்கள் பர்சன் எப்படி நடந்துக்கணும், எப்படி உங்ககிட்ட கேரிங்காக இருக்கணும், எப்படி உங்ககிட்ட லவ்விங்காக இருக்கணும், லவ்வபிளாக இருக்கணும் அப்படின்லாம் நீங்கள் நினச்சி கனவு கண்டுட்ருக்கீங்களோ அது எல்லாமே இன்றைக்கி நடக்கும். உங்கள் பர்சன் இன்றைக்கி ரொம்பவே உங்ககிட்ட வந்து ரொம்ப கேரிங்காக இருப்பாங்க, ரொம்ப அன்பாக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க. ஸோ இப்படி ஒரு லவ் ரிலேஷன்ஷிப் நமக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் இமேஜின் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா அது இன்றைக்கி கண்டிப்பாக ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, இன்றைக்கான லவ் ரீடிங் மெசேஜஸ் இது தான். உங்களுக்கு இந்த ரீடிங் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட sunshine tarot சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் சேனலில் நம்ம sunshine tarot reading email address கொடுத்துருக்கேன். அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம பர்சனல் ரீடிங்கும் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you, thank you so much.